ஒரு பெரிய மருத்துவமனையின் தோட்டம். அமைதியாக ஒரு பெஞ்சில் அமர்ந்து கொண்டிருந்தார் ஓய்வு பெற்ற வயதான பேராசிரியர். அவரை நோக்கி நடந்து வந்தார் ஒரு திறமையான மருத்துவர். சார், என்ன நினைவு இருக்கா அப்படி என்று மெதுவாக கேட்டார். மருத்துவர் பார்வை மங்கியிருந்த பேராசிரியர் கண்களை சிமிட்டி விட்டு பார்த்தார். மன்னிக்கணும், முகம் சரியாக தெரியலை, நீங்கள் யாருன்னு சொல்லுங்களேன். உடனே ஃப்ளாஷ்பேக் தொடங்குகிறது. இருபது வருடங்களுக்கு முன் இந்த மருத்துவர் ஒரு காலத்தில் உங்கள் மாணவன் தான் sir.
I'm your old student, professor. twenty years back, second year M B B S.
ஆனால் எல்லாரும் போல் அவர் இல்லை. மிகவும் கூர்மையான அறிவு. ஆனால் அதே சமயம் சிலரிடம் இருந்த கோபமும் அநீதிக்கு எதிரான வெறுப்பும் அவரை அடிக்கடி தள்ளி சென்றது. ஒரு நாள் லேப் ரூமில் ஒரு மாணவரின் விலையுயர்ந்த digital stethoscope மாயமாயிற்று.
Who took my costly stethoscope?
பார்த்தாலே இந்த இளைஞன் எரிச்சல் அடைவான். புகார் வந்தவுடனே பேராசிரியர் அமைதியாக கிளாஸுக்கு வந்தார்.
All of you, close your eyes.
எல்லோரும் கண்களை மூடுங்கள் என்று சொன்னார். யாரையும் அடையாளம் காணக்கூடாது பல மாணவர்கள் நினைத்தார்கள். ஆனால் பேராசிரியருக்கு இன்னும் வேற எண்ணம். கண்களை மூடிக்கிட்டே ரோஸை எல்லாம் மிக்ஸ் பண்ணுங்கன்னு கட்டளை கொடுத்தார். அனைவரும் கண்களை மூடினார்கள். பேராசிரியர் கூட கண்களை மூடிக்கிட்டே ஒவ்வொரு பாக்கெட்டாக பார்த்தார். அந்த நிமிடத்தில் அந்த பணக்கார மாணவனுக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும் என்ற கோபம், அந்த அட்டாக்கிங் மனநிலை, அதிகாரத்திற்கு எதிரான பழிவாங்கும் உணர்வு. பேராசிரியரின் கை அவரின் பாக்கெட்டில் இருந்த ஸ்டெத்தஸ்கோப்பை தொட்ட அந்த நொடி அவர் முழுக்க நடுங்கினார். ஆனால் பேராசிரியர் ஒரு வார்த்தையும் சொல்லாமல் அந்த ஸ்டெத்தஸ்கோப்பை அந்த பணக்கார மாணவனுக்கு கொடுத்து அமைதியாக சொன்னார், இதையெல்லாம் மறந்துடலாம்ப்பா. இருபது வருடங்கள் கழித்தும் அந்த நாளை அவரால் மறக்க முடியவில்லை. பூங்கா பெஞ்சில் அமைந்திருந்த பேராசிரியரிடம் கண்களுடன் நீருடன் சொன்னார், sir, அந்த ஸ்டெத்தஸ்கோப்பை நான் மறைச்சது கோபத்தால் தான்.
I only took the stethoscope that day, you don't know, Professor?
ஆச்சரியத்தில் பேராசிரியர் அவரை பார்த்தார்.
I am very much ashamed.
பிறகு நெகிழ்ச்சியுடன் சிரித்து, டாக்டர், நானும் அந்த நாள் கண்ணை மூடிட்டே தான் எடுத்தேன். காரணம், உங்களை பார்த்து என் எண்ணமே மாறிடக்கூடாதுன்னு.
Don't worry, doctor, you realize your mistake. That's why you are here as a big surgeon.
நீங்கள் எழுத்தீங்கன்னு இப்போ நீங்கள் சொல்லும்போது தான் எனக்கே தெரியும்.
The big surgeon.
மருத்துவர் அழுதபடி தலையை குனிந்தார். பேராசிரியர் மெதுவாக அவரது தோளில் கை வைத்தார். இன்று நீங்கள் உயிர் காப்பாற்ற நபராக இருக்கிறீங்க. ஏன்னா ஒரு நாள் யாரோ உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அந்த தவறுலேருந்து நீங்கள் கற்றுக்கிட்டு அதை தான் உங்களை இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கு. ஸோ கவலைப்படாதீங்க.